நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலைஞர் கனவு இல்லம் திட்டம் பற்றி நம்ம தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நமது தமிழக அரசு ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் ஒரு லட்சம் வீடு கட்டுவதற்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்றரை லட்சம் ரூபாய் மானியமாக கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணணும், எப்படி அதை கிராமத்தில் இருக்கிற வீடுகளுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற பயனுள்ள தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை எப்படி கொண்டு வர போகிறாங்க, இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன ரெடி பண்ணணும், என்னென்ன அளவு லேண்டு தேவை, அவங்க கொடுக்குற அமௌண்ட் எந்தெந்த ஸ்டேஜில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் ஏற்கனவே போன வருஷம் இந்த வருஷம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு கோடி ரூபா ஒதுக்கியிருந்தாங்க. அதாவது வீட்டுக்கு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வீதம் ஒரு லட்சம் வீட்டுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அடுத்த வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், சுமார் மூன்றரை லட்சம், அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் மூன்றரை லட்சம் ரூபாய் வந்து ஒரு லட்சம் வீட்டுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? இதில் கழிவறைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து மத்திய அரசு திட்டத்தின் மூலமும் கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த திட்டத்துக்கு தகுதியானவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகள் வேணுங்க, என்னென்ன முன்னுரிமை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குடிசைகளில் தொடர்ந்து வாழும் தகுதியுள்ள குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பட்டா அல்லது வீடு அமைந்துள்ள இடத்திற்கான உரிமை ஆவணம் உள்ள குடும்பங்கள் மட்டுமே இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுடையவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பரம்பரை சொத்தில் குடியிருக்கும், அதாவது குடிசை அல்லது வீட்டு மனை இருக்கிற பரம்பரை சொத்தில் குடியிருக்கும் சட்டப்பூர்வ வாரிசாக உள்ள குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்க பரிசீலிக்கல பரிசீலிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் புறம்போக்கு நிலங்களில் கட்டப்பட்டுள்ள குடிசைகளுக்கு, அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நிரந்தர வீடுகள் வழங்கப்பட மாட்டாது. சப்போஸ் வருவாய்த்துறையால் வரன்முறை செய்யப்பட்டிருந்தால், அதாவது புறம்போக்கு நிலம் வந்து வருவாய்த்துறையால் வரன்முறை செய்யப்பட்டிருந்தால் வீடு வழங்க பரிசீலிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் அல்லது குடியிருப்புகளில் பிசி, எம்பிசி அப்படின்னு ஆதி திராவிடர், பழங்குடியினர் நலன் ஆகிய துறைகளால் குழுக்களாக பட்டாக்கள் வழங்கப்பட்டுருச்சு அப்படின்னா தகுதியுள்ள பயனாளிகளுக்கு நிறைவுத்தன்மை அணுகுமுறையில் வீடுகள் ஒதுக்கப்படலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நாடோடிகள் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியின குடும்பங்களுக்கு நிறைவுத்தன்மை அடிப்படையில் வீடுகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓலை வேயப்பட்ட தகுதியான அனைத்து குடிசைகளுக்கும் முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலித்து வீடுகள் வழங்கப்படும். அப்புறம் தகுதி வாய்ந்த அனைத்து குடிசைகளுக்கும் வீடுகள் வழங்கப்பட்ட பின்னர் ஓலைகளால் சுவர்கள் அமைக்கப்பட்டு அதன் மீது தார்பாலின் ஷீட் அல்லது ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் அல்லது உலோகத்தோடு ஆகியவற்றை கொண்டு மேற்கூரை அமைக்கப்பட்ட வீடுகளை பரிசீலிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பயனாளிகளின் பட்டியலை தயாரிக்கும் போது வந்து மனநலம் குன்றிய நபரை கொண்ட குடும்பம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், ஆதரவற்றோர் மற்றும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், பெண் தலைமையிலான குடும்பங்கள், முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் துணை இராணுவ படையில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள், அடுத்து திருநங்கைகள், அப்புறம் எய்ட்ஸ் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என சம்பந்தப்பட்ட துணை இயக்குநரால், அதாவது சுகாதார துணை இயக்குநரால் சான்றளிக்கப்பட்டவர்கள் மற்றும் தீ வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் போன்ற சிறப்பு பிரிவினருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சொன்னது எல்லாமே தகுதியானவர்கள், அதாவது முன்னுரிமை பெற்றவர்களை வந்து சொல்லியிருக்கேன். இதில் யார் யாரெல்லாம் தகுதியற்றவர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறேன். அதாவது வாடகைதாரர்கள் வசிக்கும் குடிசைகள், அப்புறம் வணிக நோக்கங்களுக்காக அல்லது விலங்குகளுக்காக பயன்படுத்தப்படும் குடிசைகள், அப்புறம் பகுதியாக காங்கிரீட் கூரை, அதாவது ஒரு சைடு காங்கிரீட் ஒரு சைடு குடிசை போட்டிருப்பாங்க, அவங்க தகுதியானவங்க கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேறு இடத்தில் நிரந்தர வீடு இருந்து குடிசையில் வாழ்பவர் தகுதியற்றவர்கள். அப்புறம் சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் அரசு பொதுத்துறை நிறுவனம், அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், வாரியங்கள், பிற அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் அல்லது அவர்களது வாழ்க்கை துணைவர்களுக்கு சொந்தமான குடிசைகள் இருந்துச்சுன்னா அவங்க தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இப்போ தகுதியானவங்க யாரு தகுதியற்றவர்கள் யாருன்னு பார்த்தாச்சு. அடுத்து வீட்டோட தேவையான அளவு சொல்லியிருக்காங்க. அதாவது வீடு எந்த டிசைனில் கட்டணும், எவ்வளோ அளவில் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீட்டின் குறைந்தபட்ச பரப்பளவு சமையலறை உட்பட முந்நூற்றி அறுபது சதுர அடி இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முந்நூறு சதுர அடி வந்து காங்கிரீட் வீடாக இருக்கணும். மீதமுள்ள அறுபது அடி வந்து காங்கிரீட் அல்லது தீப்பிடிக்காத வகையிலான கூரையாக இருக்கலாம். அதாவது முந்நூற்றறுபது சதுர அடியில் கட்டிக்கலாம் நீங்கள். அதில் முந்நூறு சதுர அடி கண்டிப்பாக காங்கிரீட்டாக தான் இருக்கணும். மீதி அறுபது வந்து காங்கிரீட் இல்லாமல் கூட இருக்கலாம், பட் தீப்பிடிக்காத ஒரு கூரையாக இருக்கணும். நீங்கள் முந்நூற்றறுபதுலேயே கூட காங்கிரீட் கூட கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஓலை கல்லார் கூரை வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மலைப்பகுதிகளாக இருப்பின் பயனாளிகளின் விருப்பத்திற்கு ஏற்ப கூரை அமைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வலுவூட்டப்பட்ட சிமெண்ட் காங்கிரீட் அப்படின்னா பாலி யூரித்தின் நுரை பலகையிலான மேற்கூரையாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வீடுகளின் சுவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல், நிலக்கரி சாம்பல் கலந்த கற்கள், அப்படின்னா சிமெண்ட் காங்கிரீட் கற்கள், இன்டர்லாக்கிங் கற்கள், ஏஏசி பிளாக் இதில் வந்து சுவர்கள் அமைச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்த சூழ்நிலையிலும் வந்து மண் சாந்து உபயோகித்தல் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மண் சுவர்களை கட்டுவது முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் முந்நூற்றி அறுபது சதுரடி நிலம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச பரப்பலான முந்நூற்றி அறுபது சதுரடி குறைவாகவும் ஆனால் இருநூறு சதுர அடிக்கு குறையாத பரப்பளவு நிலத்தினை வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு வந்து பயனாளிகளின் விருப்பத்தின் பேரில் தரைத்தளம் மற்றும் முதல் தளம் கொண்ட வீடாக கட்டுவதற்கு அனுமதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீடு கட்டி முடித்த பின்னர் வீட்டின் பரப்பளவு எவ்வளோ இருக்கணும்னா முந்நூற்றி அறுபது சதுர அடி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரநூறு சதுர அடிக்கு குறைவாக கொண்ட நிலம் உள்ள குடும்பங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்கிற வீட்டுக்கு வந்து ஒதுக்கீடு செய்ய மாட்டாங்க. இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் மினிமம் வந்து இரநூறு சதுர அடி இருக்கணும், இல்லை மேக்ஸிமம் முந்நூற்றறுபது கூட இருக்கலாம். ஓகேங்களா, மினிமம் முந்நூற்றறுபது கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு தளத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தளம் அப்புறம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு முந்நூற்றறுபது சதுர அடி அளவாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பெயிண்ட் எந்த கலரில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுவரின் மேல் மற்றும் கீழ் பகுதி வந்து ரோஸ் ப்ளஷ் அப்படின்னு ஒரு கலர் பெயிண்ட் சொல்லியிருக்காங்க. ரோஸ் ப்ளஷ் அப்படின்ட்டு ஒரு கலர் பெயிண்ட்டு. அடுத்து சுவரின் நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா கேமோ பிளேஜ் ப்ரௌன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேமோ பிளேஜ் ப்ரௌன் வந்து கலர் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜன்னல் கதவு அப்புறம் வந்து ஆர்மர் கலர் பெயிண்டில் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அலகு தொகை, அதாவது எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க, டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்த்தீங்கன்னா அலகு தொகையாக மூன்றரை லட்சம் ரூபாய் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டிற்கான மொத்த அலகு தொகையில் ஒவ்வொரு பயனாளிக்கும் வீடு கட்டுவதற்கு வந்து தொண்ணூறு மனித சக்தி நாட்களுக்கும் கழிப்பறை கட்டுவதற்கு பத்து மனித சக்தி நாட்களுக்குமான தொகை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தூய்மை பாரத இந்தியா திட்டத்தின் கீழ் கழிவறை கட்ட அலகு தொகையாக ரூபாய் பன்னெண்டாயிரம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எந்தெந்த ஸ்டேஜில் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடித்தளம் நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் போடும்போது ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கொடுப்பாங்க. அடுத்து லிண்டல், அதாவது அந்த சுவர் எழுப்புனதுக்கப்புறம் லிண்டல் போடுவாங்க. அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அறுபதாயிரம். அப்புறம் கூரை வேயப்பட்ட நிலை, அதாவது காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க. அப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை நாலு ஸ்டேஜாக கவர் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நாலு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அடுத்து கட்டுமான பொருட்கள் வந்து வழங்குவாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்திட்டத்திற்கு தேவையான சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் கணக்கிடப்பட்டு துறை மூலம் பயனாளிகளுக்கு பணி நிலை வாரியாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது துறை மூலம் வழங்கப்பட்ட சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகளுக்கான தொகையினை வந்து பயனாளிகளுக்கு விடுவிக்கப்படும் தவணை தொகையிலிருந்தே பிடித்தம் செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து இதை மரக்கன்றும் நட சொல்லியிருக்காங்க. அதாவது மினிமம் ஆறு அடி உயரம் உள்ள ரெண்டு மரக்கன்று வீட்டின் முன்பகுதி அல்லது இட வசதிக்கேற்ப நடப்பட வேண்டும். உரிய வேலி அமைத்து விலங்குகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரக்கன்றெல்லாம் நட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் வீடு கட்டி மரக்கன்று நட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஃபைனல் அமௌண்ட்டு அதை எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இப்போ சொன்ன அமௌண்ட், அதாவது தவணை அமௌண்ட் வந்து எப்படி உங்களுக்கு அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையரால் கருவூலத்திலிருந்து நிதி பெற்று இத்திட்டத்திற்கான ஒற்றைச்சாரை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். பின்னர் அக்கணக்கிலிருந்து பயனாளிகளின் வங்கி கணக்கிற்கு தவணை தொகையாக நேரடியாக விடுவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கடன் தேவை அப்படின்னா பயனாளி விரும்பினால் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம், அதாவது டிஎன்எஸ்ஆர்எல்எம் அப்படின்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன் பெறலாம் அல்லது கூட்டுறவு வணிக வங்கிகளிடம் கடன் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. பயனாளிகளை தேர்ந்தெடுக்கும் முறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஆர்டி இணையதளத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண அந்த லிஸ்ட்டு, அதாவது தகுதியான பயனாளிகளின் பட்டியல் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதை வந்து பயனாளிகளின் தகுதியை கள ஆய்வு செய்வதற்காக வந்து வட்டார வளர்ச்சி அலுவலரால், அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு கிராம ஊராட்சி அளவிலும் கீழ்கண்ட உறுப்பினர்கள், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், அப்புறம் சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சி உதவி பொறியாளர், சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சி மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், அப்புறம் சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சியின் பணி மேற்பார்வையாளர், அப்புறம் சம்மந்தப்பட்ட கிராம ஊராட்சியின் வார்டு உறுப்பினர், அப்புறம் சம்மந்தப்பட்ட ஊராட்சி செயலர், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கள ஆய்வு செஞ்சு உங்கள் அப்ளிகேஷன், அதாவது நீங்கள் உண்மையாக தகுதியானவங்களா அப்படின்னு உங்களை சரிபார்ப்பாங்க. சரிபார்த்ததுக்கப்புறம் உங்கள் அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற முக்கியமான தகவல் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.